Welcome PTN cinema. ஒரு காலகட்டத்தில் நடிகர் மைக் மோகன் அவர்கள் திரைப்படங்கள் என்றாலே வெள்ளி விழாக்கள் அதிகமாக கொடுத்துள்ளார். அதனால் தான் அவர் வெள்ளி விழா நாயகன் என்று அழைக்கப்படுகிறார். அன்றைய காலகட்டத்தில் மைக் மோகன் நடித்த திரைப்படங்களே மிக அதிகமாக ஓடிய திரைப்படங்கள் எத்தனை என்று தான் பார்க்க போகிறோம். 500 நாள் கடந்து ஓடியிருக்குது. மற்றபடி 400 நாளும் அவர் திரைப்படம் ஓடியிருக்குது. மொத்தம் 500 நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் வரிசையாக எத்தனை என்று தான் நாம் பார்க்க போகிறோம். மைக் மோகன் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் திரைப்படத்தில் பாட்டு ஹிட்டாக இருக்கும், படமும் சூப்பர் ஹிட்டாக இருக்கும். அப்படி நடித்த திரைப்படங்களில் பயணங்கள் முடிவதில்லை. இந்த திரைப்படம் 1982ஆம் வருடம் வெளிவந்தது. ஆர். சுந்தரராஜ் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படம் 500 நாள் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது, கோல்டன் ஜூப்ளி. அடுத்த திரைப்படம் விதி. இந்த திரைப்படம் 1984ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை கே. விஜயன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் 400 நாள் கடந்து ஓடி சக்கப்போடு போட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்த கோல்டன் ஜூப்ளி திரைப்படம். அடுத்த திரைப்படம் 1981ஆம் வருடம் வெளிவந்த நெஞ்சத்தை கிள்ளாதே. இந்த திரைப்படம் 500 நாள் கடந்த திரையரங்குகளில் ஓடி சக்கப்போடு போட்டது. இந்த திரைப்படத்தில் சுபாஷினி, மைக் மோகன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். குறிப்பாக இந்த மூன்று திரைப்படம் தான் 500 நாள் கடந்து மதுரை போன்ற பல இடம், சென்னை போன்ற பல இடங்களில் மைக் மோகன் திரைப்படங்களில் 500 நாள் கடந்து ஓடிய கோல்டன் ஜூப்ளி திரைப்படங்கள் இதுதான். கோல்டன் ஜூப்ளி என்றாலே 500 நாள் தாண்டினாலே அது கோல்டன் ஜூப்ளி திரைப்படம் என்று அழைப்பார்கள். சில்வர் ஜூப்ளி என்பது 175 நாள். மைக் மோகன் என்றாலே சில்வர் ஜூப்ளி நாயகன் யார் என்று அழைத்தாலே அது மைக் மோகனை தான். திரையுலகில், தமிழ் திரையுலகில் எல்லோருக்குமே தெரியும். இந்தியா ஃபுல்லாமே கோல்டன் ஜூப்ளி, சில்வர் ஜூப்ளி என்று அழைக்கப்படும் நாயகன் நமது மைக் மோகன் அவர்கள் தான். மைக் மோகன் நடித்த திரைப்படங்கள் மூன்று திரைப்படங்கள் கோல்டன் ஜூப்ளி திரைப்படங்கள்.